ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 10 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் வெளியில் போகிறேன். கொரோனா பயத்தில் நான் வெளியிலே போகல. இப்போ எங்கள் வீட்டுக்கு ஏற்றாப்புலையே மார்க்கெட்டு போட்டிருக்காங்க. ஸ்கூலில் வந்து காய்கறி வச்சுருக்குறாங்க. அங்கே தான் நான் வாங்க போகிறேன். 10 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் போகிறேன். முகமூடி கொள்ளக்காரங்க மாதிரி இதெல்லாம் மூடிக்கிட்டு தான் நம்ம போகணும். அங்கே எப்படி பண்ணுறாங்கன்றதை நம்ம காமிக்கிறேன். நெய்வேலியில் வெளியிலேருந்து உள்ளேயும் போகக்கூடாது, உள்ளேருந்து வெளியிலையும் போகக்கூடாது. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. இன்றைக்கி தான் எங்கள் வீட்டுக்கு ஏற்றாப்புல காய்கறி விற்கிது. நான் போயிட்டு வாக்கிங்கில் போயிட்டு வாங்கிட்டு வர போகிறேன். ரெடி போட்டு மாங்காய் எவ்வளோ?
கால் கிலோ 15 ரூபா.
கால் கிலோ போடுங்க.
வேறு என்ன
கால் கிலோ போடுங்க. எலுமிச்சை பழம்.
20 ரூபா.
ஆ ஓகே. கொத்தமல்லி மட்டும் கொடுங்க.
வேறு மேடம்?
பச்சை மிளகாய் கால் கிலோ கொடுங்க.
வேறு மேடம்?
வேறு என்ன இருக்குது? இஞ்சி கொடுங்களேன்.
100 போட்டுங்களா?
ஆ 100 கொடுங்க.
வேறு மேடம்?
தேங்காய் உங்களுக்கு தானே?
நம்மளுக்கா? நம்மளுக்கு தானே.
தேங்காய் 2 கொடுங்க.
வெங்காயம் வேணுமா?
வெங்காயம் இருக்குது.
சரி, ஓகே.
தேங்காய் வீட்டில் இருக்குது, மெலிசு மெலிசாக இருக்குது.
அது இது நல்லா இருக்கும் பாருங்க.
பெரிய தேங்காய் எவ்வளோ இது?
பருப்பு 35. அவ்வளோ ஆமாம்.
ஒன்றா? ஒன்று கொடுங்க பின்ன. ஆ ஒன்று போதும்.
ஆ உள்ளே இப்போ நடந்து போய் தான் தூக்கிட்டு வரணும். எங்கே எனக்கு வரவே இல்லையே.
ம் அவ்வளோதான். எவ்வளோன்னு சொல்லுங்கள்.
பொடலங்காய் ஒன்று போட்டால் ஒரு 10 ரூபாய்க்கு பொடலங்காய் ஆ இப்போ பறிச்சுட்டு தான் எடுத்துகிட்டு வந்தாங்க.
புடலங்காய் வேணாம். புடலங்காவா?
10 ரூபா தானே.
சரி ஒன்று போடுங்க.
கூட்டு வைங்க சூப்பராக.
எவ்வளோன்னு சொல்லுங்கள்.
வேறு மேடம்?
அவ்வளோதான்.
தக்காளி 25, மாங்காய் ஒரு 15, 40 இல்லை முடிஞ்சிருச்சு.
உருளைக்கிழங்கு இல்லையா?
நாளைக்கு வந்துடும். டெய்லி இருக்கும்.
ஆ சரி. ஆ சரி சரி.
20.
என்ன சொரக்காய் இருக்குது? சொரக்காய் எவ்வளோங்க?
40 ரூபா கிலோ.
இது ஒன்று.
பாலாஜி கொஞ்சம்.
அவ்வளோதான். அரை கிலோ நின்றுச்சு. 3.
எவ்வளோ ஒன்று 2 கிலோ போட்டுங்களா?
ஐயோ, 1 கிலோ போதும். எவ்வளோ 1 கிலோ?
40 ரூபா.
நல்லா போடுங்க, சொத்தை இல்லாமல் வேஸ்ட்டாக போயிடும். ஆ
எவ்வளோ 1 கிலோ போடுங்களா?
ஆ 1 கிலோ. உங்கள் கடையும் எடுத்துக்கிறேன் கொஞ்சோண்டு. யூடியூபுக்கு சும்மா ஒரு ஜாலியாக. ஆ ஆ சரிப்பா, இருங்க.
அரை கிலோ.
ஆ போதும். சூப்பர். ஹாய், மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சு. அங்கே யாருமே கூட்டமே இல்லை, நான் மட்டும்தான் போனேன். அதனால் ஜாலியாக வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் வந்த உடனே கையெல்லாம் கழுவிட்டு, கை காலெல்லாம் கழுவி எல்லாம் சானிடைசர் போட்டு க்ளீனாக வந்தாச்சு. என் பின்னாடி ஏதாவது கொரோனா வந்தால் போயிடுங்க ப்ளீஸ். எங்கள் வீடு வந்துருச்சு. நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். கொரோனா நீ உங்கள் வீட்டுக்கு போ. பாய் கொரோனா.